ஒரு பொதுமக்களை தமிழகத்தை சொல்லலை, தமிழக மக்களை சொல்லலை அப்படிலாம் நீங்கள் என்ன சொன்னாலுமே ஒரு பிரிவினைவாத பேச்சு ஒரு பிரதம மந்திரிக்கு அழகா.
பீகாரிகளை வந்து தவறாகவே பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து தற்கூரிகள். இப்போ திமுக காரவங்களாம் நம்ம என்ன சொல்ல, தெலுங்கர் தானே நிறைய பேர் சொல்கிறாங்க. இவங்களோட இரட்டை வேடத்தை பீகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. ஏன்னா 6 லட்சம் பீகாரிகள் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க பாஜகவை அப்படின்ற பரப்புரையை திமுக தொடர்ச்சியாக வைத்து கொண்டு வருகிறது.
6 லட்சம் ஓட்டுல BJP ஜெயிச்சிட முடியுமா? தமிழர்களோட ஓட்டு கிடைக்காதுங்கிறதுக்காக வடமாநிலத்தவர்களை புகுத்தி BJP ஓட்டு வாங்கலாம்னு நினைக்குது.
வாக்களித்தாங்க.
ஏன் vijay க்கு முட்டு கொடுக்கிறது BJP ன்னு கேட்கிறேன்.
முட்டெல்லாம் கொடுக்கலங்க.
ஒரு கட்சி தலைவரா அவர் செயல்பாடு சரியா? இங்கிருந்து 41 பேரையும் தான் வீட்டில் கூட்டு வந்து பார்த்தது. தேவர் குரு பூஜை அன்னைக்கு கூட தான் பொதுச் செயலாளர் அனுப்பிட்டு சிஎம் போயிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு, அத்தனை வைகோ போயிருக்காரு, அத்தனை தலைவர்களும் போன இடத்துல உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும்னா. வணக்கம், இது brio நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நலத்திட்ட பிரிவிலிருந்து சரவண பெருமாள் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பீகாரோட பரப்புரையில் பிரதமர் மோடி அவர்கள் பேசியது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கு. இப்போ இரண்டு பக்கம் என்னன்னா, பிரிவினைவாதத்தை தூண்டுவது போன்ற ஒரு பேச்சு அப்படின்றதான் இப்போ சர்ச்சை. அதுக்கு நீங்கள் பதில் என்ன சொன்னாலும் சரி, திமுக காரங்க தான் சொன்னார், நாங்கள் வந்து ஒரு பொதுமக்களை தமிழகத்தை சொல்லலை, தமிழக மக்களை சொல்லலை அப்படிலாம் நீங்கள் என்ன சொன்னாலுமே ஒரு பிரிவினைவாத பேச்சு ஒரு பிரதம மந்திரிக்கு அழகான்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பணிவான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடியிலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த பிரச்சனையானது வந்து தமிழகத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 இடங்களில் வந்து பீகாரிகளை வந்து தாக்கியதாக சிறிய பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து அதை மேற்கோள் காட்டி பல இடங்கள்ல இந்த கான்ஸ்டன்டினன் அப்படின்ற முனைவர் வந்து ஒரு சில இதில் ஊடகத்தில் வந்து பீகாரிகளை வந்து தவறாகவே பேசியிருக்கார். இவங்கெல்லாம் வந்து தற்கூரிகள், இவங்கெல்லாம் சனாதன தர்மிகள், இவங்களுக்கு வந்து படிப்பறிவே கிடையாது, மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுறவங்க அப்படி சொல்லக்கூடியவர் அவங்க கட்சியில் இருக்க எம்எல்ஏவாக மாதவரம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சுதர்சனம்ன்றவர் வந்து துர்கா பூஜா, அதாவது பீகாரிகள் நடத்தக்கூடிய துர்கா பூஜாவில் மாதவரத்தில் இரவு 1 மணிக்கு ஏன் கலந்து கொள்கிறாரு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன அத்தஜாம பூஜையா அது?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், இல்லை அதெல்லாம் இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் விட்டுருங்க, கலந்துக்கிறாங்க கலந்துக்கல அடுத்த காலம் அதெல்லாம் விட்டுருங்க.
இல்லை கவுண்டமணி இதுல இல்ல நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன், நான் பாயிண்ட்டுக்கு தான் வரேன், அதுதான் சொல்றேன்.
நான் இல்ல இல்ல ஒரே கேள்வி என்னன்னா, ஒரு பிரதமர் பேசலாமா? அதுதான் கேள்வி.
இல்ல நீங்க வந்து அவர் என்ன சொன்னாரு, தமிழகத்துல வந்து பீகாரிகளை வந்து கொச்சைப்படுத்துகிறார்கள் அப்படின்ற பாயிண்ட் தான் அவர் வந்து முன்னெடுத்து வைக்கிறாரு.
ம். ம்.
அதுதான் ஏன் அதை முன்னெடுத்து வைக்கிறாருன்னா, பீகார்ல போய் இவர் பரப்புரை பண்றாரு மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்கத்தை உருவாக்குறதுக்கு தான் அதை வந்து பேசப்பட்டதாக தான் நான் கருதுறேன். ஸோ இதில் என்ன ஒன்றும் தவறாக ஒன்றும் பேசலையே அவர்.
ம்.
தமிழக மக்களையும் தவறாக பேசல, அங்கே பீகாரிகளே வந்து
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அங்கங்க தாக்கப்படுறார்கள்லாம் சொன்னீங்கல்ல, எந்தெந்த இடத்துல தாக்கப்பட்டாங்க?
திருப்பூர், கோயம்புத்தூர், பரவலாக எங்கெங்கெல்லாம் பரவலாக வந்து இப்போ கடந்த ஒரு இந்த ஆட்சியில் வந்து கடந்த ஒரு 2 வருட காலமாக பெருவாரியாக நடந்து கொண்டு இருக்கு.
ம். எப்ப இதெல்லாம் எப்ப நடந்தது? இந்த அதாவது ஒரு 2 வருடத்திற்கு முன்பாக நடந்த, அதான் சார், இப்ப நீங்க 2 வருஷத்துக்கு முன்பாக நடந்ததை இப்போ ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஒரு வாக்குக்காக
இங்கே திருவள்ளூர்ல நடந்தது. இல்லை கடந்த 2 வருடங்களாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு பிரச்சனை உருவாச்சு திருவள்ளூர் பகுதியில், அந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில்.
ம்.
ஸோ இதே பிரச்சனைகள்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து பானிபூரி விற்கிறவங்க ஒரு
இல்ல இல்ல ஒரு பீகாரியோட வாக்குகள் வாங்கணும், அதுக்காக என்ன வேணா பேசலாமான்னு ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல.
இல்லை பீகாரிகள் எப்போ இருந்தாலும் வாக்குகள் பாஜகவுக்கு தான் செலுத்த போகிறாங்க. அதில் வந்து இதை வந்து ஸ்பெஷலாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஒரு கோடிட்டு காமிச்சிருக்கிறார் திமுக ஆட்சி எப்படி செயல்படுகிறது. ஏன்னா தமிழகத்தில் வந்து தேர்தல் நடக்க போகிறது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 6 லட்சம் பீகாரிகளை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சு வாக்காளர்களை மாற்றுறதற்கான இதெல்லாம் பேக்டோர் என்ட்ரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாஜக மேல புகார் வைக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து கோடிட்டு காண்பிப்பதற்காக தான் வந்து பாரத பிரிவினை என்ன இதுல என்ன நீங்க பேசுறதுதான் பிரிவினை.
இது பிரிவினைவாத பேச்சு இல்லையான்னு கேட்குறேன். ம்.
அவங்களாம் சனாதன தர்மிகள், தற்கூரிகள், அறிவற்றவர்கள் அப்படின்னு கான்ஸ்டன்டினன் பேசினது என்னது?
இந்த மாதிரி நீங்க பேசுறாங்க, அதனால நீங்க தமிழர்களுக்கு எதிராக இருங்க அப்படின்னு சொன்னா ஒரு இன்னும்
தமிழருக்கு எதிராக இருக்கலாம் சொல்லல அவரு, இந்த மாதிரி பேசுறாங்கன்னு தான் சொன்னாரு.
ம்.
எங்க இப்ப தமிழகத்துக்கு எதிரா எப்படி மாறுவாங்க?
அப்ப எதிராக தானே மாறுவாங்க. ஏங்க உங்களை இல்ல இல்ல ஒரு கேள்வி, ஏங்க உங்களை பத்தி ஒரு தவறா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க 2 பேருக்கும் பிரச்சனை வருமா வராதா?
இங்க எங்க எங்க எதிரா இருக்கிறாங்க? இப்போ நான் எதுக்கு அதை கோடிட்டு காமிச்சேன்னா, சுதர்சனம் எம்எல்ஏ வந்து கலந்து கொண்டாருன்னா இப்ப எதிரா இருக்காங்கன்னு நினைச்சிருந்தா ஏன் திமுக எம்எல்ஏவை கூப்பிட்டு வந்து அந்த தலைமை தாங்க சொல்றாங்க? சாயந்தரம் வேலையில கலந்து கொள்ளக்கூடிய எம்எல்ஏ வந்து ஏன் முக்காடு போட்டுக்கிட்டு நைட்டு 1 மணிக்கு வந்து கலந்துக்கிறாரு சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து நீங்க வந்து உங்களுக்கு அந்த 6 லட்சம் ஓட்டு வேணும். இதே வந்து செந்தில் பாலாஜியை வந்து அவர் வந்துட்டா மட்டும் ஏன் நீங்க வந்து எந்திரிச்சு நிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்ட இவர் திருச்சி சிவா இருக்கு. அதே மேடையில தான் அவர் என்ன சொல்றாரு, பீகாரிகள் வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா திமுக ஆட்சி வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி வந்து நீங்க ஏன் பயப்படுறீங்க? எங்களுக்கும் பீகாரிகள் வாக்கு வேணும், பீகாரி வந்து எங்களுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர்
இல்ல பீகாரிகள் வாக்கு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இல்ல இல்ல தமிழ்நாட்டுக்கு வேணும் வேணாம், திமுகவுக்கு வேணும் வேணாங்க ரெண்டாவது கேள்வி.
வெளிப்படையா சொல்லுங்க,
பீகாரிகளுக்கும் தமிழர்களுக்கும் இதனால் பிரச்சனை உண்டாகாதான்னு கேட்கிறேன்.
உண்டாகாது. இதுல என்ன
உங்களை பத்தி தமிழ்நாட்டுல தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பீகாரிக்காரனுக்கும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் பிரச்சனை வருமா வராதா?
Tamil Nadu மக்கள் தப்பா பேசுறதா சொல்லல, இங்க திமுக காரவங்க தப்பா இது தமிழகத்துல தான் இருக்கு.
திமுக எந்த ஊர்ல? திமுக எந்த ஊர்ல இருக்கு? ஆந்திரால இருக்காரா, கர்நாடகால இருக்காரா?
பட் அந்த ஆட்சியை குறிப்பிட்டு தான் சொல்றாங்க, அந்த கட்சியினோட நிலைப்பாடுகள்
திமுகன்னு சொல்லும் போது சார், இப்போ திமுகன்னு சொல்லும்போது இப்போ தெலுங்கானா, இப்போ நீங்கள் வந்து ரேவந்த் ரெட்டியோட ஆட்கள் அப்படின்னு சொல்றோம்னா ஆந்திராவை தானே யோசிப்போம் இல்லையா?
கட்சியினோட ஆமா, இப்ப திமுக காரவங்கள நம்ம என்ன சொல்ல, தெலுங்கர் தானே நிறைய பேர் சொல்றாங்க. திமுகவோட முதல் குடும்பம் தெலுங்கர்கள் அப்படிதானே சொல்றாங்க.
இப்போ திமுக தமிழர் இல்லைன்றீங்க.
நிறைய பேர் வந்து கோடிட்டு காண்பிக்கிறாங்களே.
இல்லை, பொதுவாக திமுக காரங்கன்னு சொன்னா
அதனோட உதாரணமா அதனோட அத்தாட்சி இருக்கு. ஓங்கோல்ல ஏன் வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க இங்க திமுக ஜெயிச்சா அப்படின்றத கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? ஓங்கோல்ல ஏன் உங்களுக்கு வந்து பட்டாசு வெடிச்சு ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து கொண்டாடுறாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அது வந்து நீங்க வந்து தெலுங்கர்கள் தமிழர்கள் அல்ல அப்படின்றதான நீங்க வந்து உங்களை கோடிட்டு காண்பிக்கிறாங்க. ஏன் சீமானே பல முறை சொல்லியிருக்காரு இதை பத்தி. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்ன திமுகவினோட இரட்டை வேடத்தை வெளியே கொண்டு வருவதற்கு தான் அதை பேசப்பட்டது. இது வந்து பிரிவினைவாதத்தை உருவாக்குவதற்காக இல்லை. இவங்களோட இரட்டை வேடத்தை பீகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. ஏன்னா 6 லட்சம் பீகாரிகள் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க பாஜகவை அப்படின்ற பரப்புரையை திமுக தொடர்ச்சியாக வைத்து கொண்டு வருகிறது.
6 லட்சம் ஓட்டில் BJP ஜெயிச்சிட முடியுமா? Tamil Nadu ஃபுல்லாக இருக்கிற மொத்த அது ஸ்பிளிட் ஓட்டில் எப்படி ஜெயிப்பீங்க நீங்கள்?
ஜெயிக்கிறதோ ஏன்னா இப்போ ஸ்பிளிட் ஓட்டுல ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த 6 லட்சம் வாக்குகளை ஒரு மார்ஜினல் டிஃபரன்ஸ் ஜெயிக்கிறதுன்றது 118 சீட்டு தான் தேவை.
அப்போ 6 லட்சம் வாக்கு, அந்த 6 லட்சம் வாக்குகளை கொண்டு வரதுக்கான முயற்சி இருக்கான்னு கேட்குறேன். இல்லை இல்லை,
அதுல ஒரு 8 சீட்ல மார்ஜினலா அந்த 6 லட்சம் வாக்குகள் தாக்கத்தை உருவாக்கிட்டுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்போ அந்த 6 லட்சம் ஓட்டை தமிழகத்துக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளில் ஈடுபட்டிருக்கா BJP?
இங்க வந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு புலம்பெயர்ந்து வேலை செய்யக்கூடிய பீகாரிகள் அப்படின்னு இந்தியா முழுக்க ஒரு 25 லட்சம் பேர் போயிட்டாங்க. இந்த எஸ்ஐஆர்ல டெலீட் ஆனது 12 லட்சம் பேர் வந்து ஆல்ரெடி இறந்ததா வந்து டெலீட் ஆயிடுச்சு.
எஸ்ஐஆர் பிரச்சனையே இப்போ அங்கே தானே இருக்கு.
இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம் ம்
அந்த 25 லட்சம் பேர்ல ஒரு 6 லட்சம் பேர் இங்க இருக்கிறான் இல்லையா?
ம் ம்
தமிழகத்துல இருக்கான். கர்நாடகா, குறிப்பா மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்லாம் இருக்காங்க இந்த 25 லட்சம் பேர். ஸோ இந்த 25 லட்சம் பேர் வந்து அவங்களுக்கு வாக்குரிமை வேணும் இல்லையா? அங்கே டெலீட் ஆயிடுச்சு, இங்கே தானே கொடுப்பாங்க. அப்புறம் இதுதானே திமுக காரவங்க தானே, அவங்க தானே பூத் லெவல் ஏஜென்ட்ல செய்கிறாங்க. அவங்கள வந்து வாக்காளர் அட்டை வாங்கி கொடுக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, திருச்சி சிவா கூட என்ன சொல்றாரு, திமுக ஆட்சியில தான் வந்து செருப்பு கொடுக்கப்பட்டது, பீகார்ல வந்து எங்களுக்கு செருப்பே கொடுக்கலன்னு ஒரு குழந்தை சொல்லுது அப்படின்னு சொல்றாரு.
இல்லை இல்லை, பீகார்காரங்களுக்கு நீங்கள் நலத்திட்ட உதவிகள் செய்கிறதுக்கோ, அவங்களுக்கு வீடு கொடுக்கறதுக்கோ, வேலைகள் கொடுக்கறதுக்கோ இங்கே வந்து யாரும் ஒன்றும் சொல்லலை. வாக்காளர்களாக மாற்றுறது யாரோட இது?
தவறு என்ன இருக்குது?
யாரோட அதை எப்படி நீங்கள் திமுக மேலே சொல்லுவீங்க?
அவங்க இங்கேயே ரேஷன் கார்டை கொடுத்துட்டீங்க.
BJP
நீங்க தானே கொடுக்குறீங்க. தமிழக அரசாங்கம் தானே ரேஷன் கார்டு. ரேஷன் கார்டு என்ன மத்திய அரசாங்கம் கையிலையா இருக்கு? ரேஷன் கார்டு கொடுத்தாச்சுன்னா என்னது, அது அத்தாட்சி ஆகி போகுது. அப்புறம் போஸ்ட்டு ஆஃபீஸில் போய் வந்து இப்போ டெம்பரரி பெர்மனன்ட் அட்ரஸை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஆதார் கார்டை டெய்லி இது பண்ணுறாங்க. அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க?
அப்போ வட மாநிலத்தவர்கள் வந்து இல்லை தமிழகத்தில் ஓட்டராக சேர்க்கறதுங்கிறது நீங்கள் ஒத்துக்கிறீங்க ஒரு வழியா.
ஓட்டர் ஐடி வந்து ஏன் மணிநகரில் தமிழர்கள் ஓட்டு போடலையா? டெல்லியில் ரோகிணி இந்த மாதிரி இடங்கள்லாம் தமிழர்கள் ஓட்டு போடலையா?
நீங்கள் அந்த தமிழர்கள்
விஜயகாந்த் போய் பிரச்சாரம் பண்ணலையா? தமிழ் தேமுதிக அங்கே போய் இல்லையா?
அது பாம்பேல பாம்பேல நாம் சீமான் கூட போய் பிரச்சாரம் பண்ணார். அங்க தமிழர் அங்க.
அதே தானே இப்போ இதே சிவசேனா கட்சியில ஒரு தமிழர் தான் இருக்காரு அவரு. பாஜகல தமிழர் ஒருத்தர் கவுன்சிலரா இருக்காரு, எம்எல்ஏ இருக்காங்க.
நீங்க அப்படி பார்த்தா சிங்கப்பூர்ல அதிபராக இருந்த தமிழர் இருப்பாரு. நீங்க அதை நீங்க கமலா ஹாரிஸ் பூர்வீக கொடின்னு சொல்லலாம்.
ஆமாமா, அதுதான்,
அதெல்லாமே தனி.
அதெல்லாம் ரைட்டுங்க. அதை தான் சொல்ல வரேன். எங்க இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்து தான் ஆகணும். இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இருக்காங்க, இல்லை 8 வருஷம் இருக்காங்களே, கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஸோ அவங்களாம் அங்கேருந்து டெலிட் ஆயிட்டாங்க பீகார்லேருந்து, இங்கே தான் இருக்காங்க. என்ன தீபாவளி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தான் அங்கே போய்
டெலிட் ஆன மக்களை இங்க வந்து நீங்க இது ஏற்றிக்கலாம்.
சேர்க்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேக்குறேன். மணிநகர்ல இல்லையா நம்ம தமிழர்கள் இல்லையா? இதே மோடியினோட சிஎம்மா ஜெயிக்க வச்சாரு, இதுல பெருவாரியா தமிழர்களை வாக்களிச்சாங்க.
தமிழர்களோட ஓட்டு கிடைக்காதுங்கிறதுக்காக வடமாநிலத்தவர்களை புகுத்தி BJP ஓட்டு வாங்கலாம்னு நினைக்குது. அப்படி எடுத்துக்கலாமா?
இதுல ஒன்றும் தவறே கிடையாதுங்க.
இல்லை அப்படி எடுத்துக்கலான்ற அப்படி எடுத்துக்கலாம்.
தவறு இல்லைன்னா எடுத்துக்கலாம்னா தவறே கிடையாது. அவங்க வாக்கு இருக்குன்னா அவங்க கிட்ட வாக்கு சேகரிக்கல என்ன தப்பு இருக்கு?
அப்ப நீங்க நிறைய அத பெரும்பான்மை அப்படியே இப்போ பெரும்பான்மை ஆக்கி ஆக்கி இங்க வந்து BJP ஜெயிச்சிடலாம்.
திமுக காரவங்கிட்டே வாக்கு சேகரிப்போம் நாங்க.
அதாவது இங்க தமிழர்கள் ஓட்டு கிடைக்காது, வடமாநில ஓட்டு நமக்கு தான்.
இல்ல அதுல எதுவும் தவறும் கிடையாது. திமுக காரவங்க என்ன பண்றாங்கன்னா, திமுக காரனா தேர்ந்தெடுத்து இவன் ஓட்டு போடுவானான்னு தேர்ந்தெடுத்து நீங்க பிரச்சாரம் பண்ண அங்கதான் பிரிவினைவாதத்தை உருவாக்குறீங்க. நீங்க ஏன் தைரியமா அதிமுக காரனா மற்ற பொதுமக்கள் அப்படின்னு நினைச்சு அவங்கள வாக்கு சேகரிக்க மாட்டேங்கிறீங்க? குறிப்பிட்ட பகுதி வந்துச்சுன்னா அங்க ஓட்டு விடுவாதுன்னு சொல்லி அங்கிருந்து திரும்பிடுறீங்களே. இதுதானே வந்து திமுக, இதுதான் பிரிவினைவாதம்.
அதாவது தமிழகத்துல இல்லை அதாவது தமிழகத்துல
அப்ப நீங்க வாக்கு சேகரிக்கிறதுல பிரிவினைவாதத்தை காண்பிக்கக்கூடிய திமுக,
இல்லை அதான் நீங்க சொல்றது நான் என்ன கேட்குறேன்னா, தமிழகத்துல BJP வளர்வதற்கு பல்வேறு ஒரு யுக்திகள்ல இது போன்ற யுக்திகளும் ஒன்று. எப்படி நீங்க தமிழகத்துல வந்து உங்களுக்கு தனியான இல்லை தனியான
அது யுக்தி கிடையாது, நிதர்சனமான நடைமுறையை வந்து கையாளுறோம், அவ்வளவுதான்.
இல்லை அதுதான் கேட்குறேன். இல்லை தமிழகத்துல நீங்க சொல்றது சரிதான்.
நிதர்சனமான நடைமுறையை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வை வந்து கையாளுறோம், அவ்வளவுதான்.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க யுக்திகள்னு சொல்றதுல ஒன்று
இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இதே சவுகார்பேட்டில் இருக்கக்கூடிய வந்து நீங்க ஹிந்தியில வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டுறீங்க. திமுக போஸ்டர் ஃபுல்லா சவுகார்பேட்டில் போனீங்கன்னா தெரியும், ஹிந்தியில தான் இருக்கு.
அது காலங்காலமா இருக்கிறது. நீங்க ஏர்போர்ட்லேருந்து வர வழியில ஃபுல்லா ஜி ஜின்னு போட்டு இங்கிலீஷ்ல தான் காங்கிரஸ்காரங்க அப்படிதான் ஒட்டுவாங்க.
அதே மாதிரிதான் அதுவும். அப்ப ஏன் நீங்க வந்து சவுகார்பேட்டில் ஓட்டு இருக்கிறவங்க ஓட்டுகளை கவர்றீங்க, அவங்கள ஏன் கவுன்சிலர் பதவி கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்க. நீங்க தான் வடக்கிந்தியர்களுக்கு எதிர்த்தானவர்கள், அவங்க சனாதன தர்மிகள், தற்குறிகள் அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்புறம் ஏன் அவங்க இந்த சவுகார்பேட்டில் இருக்கிறவங்களை ஏன் அரவணைக்கிறீங்க?
இல்லை நான் நீங்க சொல்றது புரியுது.
அரவணைக்காதீங்க.
அதாவது நான் என்ன இல்லை அதான் நான் இல்லை சார் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த யுக்திகள்னு சொன்னேன் இல்லையா, அதுல இது ஒண்ணு.
அப்ப அங்க வந்து பிரிவினைவாதம் கிடையாது, நாங்க செஞ்ச பிரிவினைவாதமா?
இங்க வந்து ஒரு பலமான அட யுக்தின்றது தவறு கிடையாது.
யுக்திகள் என்ற வார்த்தையே தப்பு. இது நிதர்சனமான,
தேர்தல் யுக்தின்றது தவறாது,
அது வந்து ஒரு நிகழ்கால நிகழ்வு, அதை வந்து கையாளுறாங்க, அவ்வளவுதான்.
கையாளுறது தான் யுக்தின்றது. அது பேரு அது இன்னொன்னு.
சரி, ரைட்டு.
சரி இப்ப இல்ல
யுக்தின்றது நீங்க ஏதோ பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜி பண்ணி பண்றது.
கையாளுன்றது ரெண்டுத்துக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
கையாளுறது இப்போ ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா, இப்போ ஒருத்தர் வராரு, இப்போ உங்க ஒரு
ஒரு ஹேண்டில் பண்றதுக்கும் அதான் டிஃபரன்ஸ். நான் அதை தான் சொல்றேன். இப்போ நான் உங்களுக்கு தவறாவே சொல்ல, நீங்க தவறா நினைச்சுக்க, நான் உங்களை தவறாவே கேட்கல.
நான் நானும் தவறா சொல்ல, நான் அது வார்த்தையை தான் கரெக்ட் பண்றேன் உங்களை.
நான் அதைத்தான் சொல்றேன். அந்த இப்போ நீங்க கையாளுறதுன்னே வச்சுக்கோமே, உங்க பக்கலே வச்சுட்டாலும் அதோட தொடர்ச்சியா என்ன கேட்குறேன்னா, தமிழகத்துல BJPக்கு ஒரு வலுவான அடித்தளம் இல்லாத காரணத்தினால அதை உருவாக்கப்படுறதுக்கு
சார், இந்த அடிப்படையே தப்பு சார்.
ஏன் 98ல
இல்ல ஏன் vijay இல்ல ஏன் விஜய்க்கு BJP முட்டு கொடுக்குதுன்னு கேட்கிறேன்.
90 இல்ல நான் இந்த பாயிண்ட்டுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன்.
அந்த கேள்வி தான் கேட்கிறேன்.
98ல வந்து இதே ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது இதே கலைஞர் என்ன சொன்னார்னா, பாஜக என்ற முகமூடி அணிந்து கொண்டு வருகிறார் திருட்டு ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணார். வாஜ்பாய் என்ற முகமூடி அணிந்து கொண்டு வருகிறார், உஷாராக இருங்கள், கொள்ளை கூட்டம் வருகிறது, மன்னார்குடி மாஃபியா வருகிறது அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணார். யார்? கருணாநிதி. 98ல என்ன ஆச்சு? பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க அதிமுக. மெஜாரிட்டி அவங்க தான் சீட்ஸு, 25 சீட்டு ஜெயிச்சாங்க 40ல், இல்லைங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இது தவறான கருத்து. பாஜக வளரல வளரல அவங்க வளர்ந்ததுனால தான் தொய்வாக இருந்த அதிமுகவை தூக்கி நிறுத்தினாங்க அப்பயே 98லயே வாஜ்பாய் மூலியமா.
அதிமுகவை தூக்கி நிப்பாட்டினது BJP யா?
ஆமா, 98ல இல்லைன்னா அவங்க தோய்வா தானே இருந்தாங்க. கிட்டத்தட்ட 200க்கு மேல கேஸை போட்டாச்சு, அவங்கள முடக்கிட்டாங்க, பணத்தை பேங்க் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
நீங்க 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 கேஸ் போட்டதை சொல்றீங்களா? நீங்க மக்கள்கிட்ட இல்ல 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 சார், நான் கேட்குறேன், மக்கள்கிட்ட வந்து அதிமுக வந்து ஒண்ணுமில்லாம இருந்து BJP வந்து தூக்கி விட்டதான்னு கேட்கிறேன்.
ஆமா, 98ல இதுதான் உண்மை. அதை சொல்ல வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம்.
நான் 98ல 95 92 பீரியட் எத்தனை சதவீதம்னா இதே ஒரு 15% வாக்கு இருந்தது.
எத்தனை சதவீத வாக்கு இருந்துச்சு BJP க்கு? அப்ப 15.
ஆமா
இப்பயே 15, இப்பயே 11 தான். அப்ப எப்படி உங்களுக்கு 15 இருந்திருக்கும்?
சார், நாங்க வந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், கன்னியாகுமரி இந்த 4-5 பெல்ட்ல வந்து இந்த 4 திருச்சி.
3 4 கன்னியா, இதை 4 தவிர வேற சொல்லுங்க. ம். திருச்சி பெட்டெல்லாம் நீங்க சொல்ல முடியாது.
அப்ப இவர் திருச்சி வந்து இவர் குமாரமங்கலம் இருந்தார்.
நீங்க கன்னியாகுமரி சொல்லுங்க.
குமாரமங்கலத்தினால அங்க அபரீதமான வளர்ச்சி.
நீங்க மக்கள் செல்வாக்குள்ள ஒரு கட்சி அதிமுகவை நீங்க தான் தூக்கி விட்டேன்னு சொல்றதா எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமாங்க, அந்த சூழ்நிலையில நாங்க தான் வந்து தோய்வடைந்து இருந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு கட்சி முடிஞ்சு போச்சுன்ற சூழ்நிலையில முடக்கிட்டாங்க கம்ப்ளீட்டா. திமுக வந்து பல கேஸ்கள் போட்டு அந்த தலைமையை முடக்கியாச்சு. கட்சி வந்து பிரச்சனைக்குள்ள இருந்தது. உள்ள இருக்கவங்களாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது கட்சி நடக்குமா நடக்காதான்ற சூழ்நிலையில இருந்த சூழ்நிலையில வாஜ்பாய் வந்து கூட்டணி அமைச்சாரு.
அதே ஒரு வருஷத்துல அவங்க தான் உங்களை இது வெளியில வந்தாங்க தெரியுங்களா?
அது அந்த கால சூழ்நிலை, அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்க டிசிஷன் அது. அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கப்படும்.
சரி ரைட். நீங்க நான் அதை தான் சரி நீங்க சொல்லிட்டீங்கல்ல,
அதனால என்ன சொன்னா இந்த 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 வாதமே தவறு. ரெண்டாவது நீங்க என்ன கேட்டீங்க, vijay, ஆமா BJP வளர்ந்தா இருக்கு.
BJP வளர்ந்துருச்சு, ஏன் விஜய்க்கு முட்டு கொடுக்கறது BJP ன்னு கேட்கிறேன்.
முட்டெல்லாம் கொடுக்கலங்க.
ம் ம்.
முட்டு ஏன் கொடுக்குறோம்? அவர் வந்து ஜனநாயக அடிப்படையில வராரு, அவரை முடக்கணும்னு நினைக்கிறீங்க. எப்படி ஜெயலலிதா அம்மையாரை நீங்க முடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு BJP உதவி செய்தது 98ல. ஆனா வந்து அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து விஜயை முடக்கணும்னு நினைக்கிறீங்க.
யார் முடக்கணும்னு நினைக்கிறேன்?
திமுக முடக்கணும்னு தானே நினைக்குது. இவர் வளர்ந்துடக்கூடாது, போற இடங்கள்லாம் அவர் ஏங்க ஒரு ஜனநாயக அடிப்படையில் ஒரு கட்சி ரிஜிஸ்டர் பண்ணி ஒருத்தர் வராரு,
போற இடங்கள்லாம் திமுக என்ன பண்ணுச்சு?
அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசி நிமிஷத்துல அனுமதி கொடுக்குறீங்க.
27ஆம் தேதி முதல்ல நடந்தது இல்லையா? கரூர் நடந்துச்சு இல்ல?
ஆமா, 26ஆம் தேதி தானே அனுமதியை கொடுக்குறீங்க
இல்ல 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 இன்னும் ஆமா, முதல் நாளுக்கு முதல் தான் சார் இவங்க கேட்டதே அப்பதான் கேட்டிருக்காங்க.
சார். ஒரு வாரத்துக்கு அப்படி இல்லை சார்.
இது நடக்க வேண்டிய நாளே அன்னைக்கு கிடையாது தெரியல. 27 கிடையாது நடக்க வேண்டிய நாளே.
சார், அதை அப்ளை பண்ணி ஒரு வாரம் மேலே ஆகிப்போச்சு சார்.
இல்ல இல்ல, நானே கேட்கிறேன், 27ஆம் தேதியே இது நடக்க வேண்டிய நாள் கிடையாது.
சார், இது வேணா உண்மையை வேணா சொல்லுங்க. நான் கூட ஒரு
நாமக்கலுக்கு அப்புறம் கரூரே கிடையாது. முதல்ல திடீர் பிளானா தான் மாத்தினது.
இருக்கட்டும் சார். அவங்க அப்ளை பண்ணது எப்போ? ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டாங்க. ஆனால் ஏன் அதை வந்து காலதாமதப்படுத்தி கடைசி நிமிஷத்தில் நீங்கள் கொடுக்குறீங்க? இது உங்க செயல்பாடா?
இல்ல இப்போ இல்ல நானே கேட்கிறேன், கரூர்
இல்லை திமுகவனோட ஆட்சியினோட செயல்பாடே அப்படிதானா? இல்லை எல்லா ஃபைல்களும் தூங்குதுன்னு ஒத்துக்கலாமா
நாமக்கல்ல கொடுத்தாங்கல்ல, அரையூர்ல கொடுத்தாங்கல்ல, அதுக்கு முன்பா மதுரையில மாநாட்டில் கொடுத்தாங்க.
சார்? அதெல்லாம் வந்து கொடுத்தாங்க
மதுரை மாநாட்டில் 2 பேர் இறந்து போனாங்கல்ல, மதுரை மாநாட்டில். நான் வரிசையா சொல்றேன், எத்தனை பேர் காயம்பட்டாங்க, அடிபட்டாங்கன்னு சொல்றேன்.
சார். இறந்தவங்க எல்லாம் அப்படி நீங்க சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா ஒவ்வொரு கட்சி கூட்டத்திலையும் இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் கணக்கில் இருக்கிறாங்க
எல்லா கட்சிக்குள்ள இறக்கிறது கிடையாது. நீங்க கட்டுக்கோப்பா இல்லைன்றதை நீங்க ஒத்துக்கவே மாட்டேன்றீங்க. அவங்களுக்கு ஒரு அமைப்பு ரீதியா பலம் கிடையாதுன்றதையும் ஒத்துக்க மாட்டேன்றீங்கன்னு கேட்கிறேன்.
கட்டுக்கோப்பா சார். இப்போ இதே நீங்க சொன்னீங்க பாருங்க, அந்த மதுரை மாநாடுல வந்து அவர் யார், அஸ்ரா கார்கா, மதுரை மாநாடுல திருச்சி மாநாடுல அவர் தான் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. பிரச்சனைகள் தவிர்க்கப்படுது. அங்க வந்து மயக்கம் போட்டு விழுவுறாங்க. அது இல்லாம வந்து என்னன்னா பரப்புரைனப்போ வந்து tamilagavetrikazhagam வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. கரூரை பொறுத்த அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள், 55 வயதை கடந்தவர்கள், அது இல்லாமல் சிறு பிள்ளைகள், 18 வயசு கீழே இருக்கவங்க யாரும் வர வேணாம்னு சொல்லியாச்சு. மக்கள் வராங்க, ஆர்ப்பரிக்கிறது. அதை கண்ட்ரோல் பண்றது, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ண வேண்டியது யாரு? போலீஸினோட கையில இருக்கு. நீங்க கடைசி நிமிஷத்துல இடத்த கொடுத்துட்டு இந்த இடம் வந்து யாருக்குமே ஒதுக்கப்படாத இடத்துல வந்து நீங்க ஒரு முட்டு சந்துல
ஒதுக்கப்படாத இடம் கிடையாது. அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரத்துக்கு முன்னால் பண்ணியிருக்காரு.
இல்லையே, வேற இடம் அது தள்ளி வேலுச்சாமிபுரத்துல தள்ளி, வேலுச்சாமிபுரத்துல கொடுக்கல சார்.
இல்ல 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 இல்ல, வேலுச்சாமிபுரம் நான் உங்களுக்கு எடுத்த வேலுச்சாமிபுரம் தான். நான் உங்களுக்கு இடத்த வேலுச்சாமிபுரம் தான்.
இல்ல இல்ல இல்ல, அந்த உண்மை வெளியே வந்துச்சு. வேலுச்சாமிபுரம் கொடுக்கல அவருக்கு. வேலுச்சாமிபுரம்க்கு அந்த பக்கத்துல ஏதோ ஒரு இடத்த தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய அந்த இடத்த கொடுக்கல. அந்த ஸ்பாட் நான் சொல்றது.
ம்
அவர் சொல்றார் இல்லையா, ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுல சொல்லியிருக்கார் பாருங்க சட்டசபையில, அக்ஷயா ஹாஸ்பிட்டல் பக்கத்துல நிறுத்தி பேசுங்கன்னு போலீஸ் அறிவுறுத்தியது, அந்த இடத்துல தான் நாங்கள் பேசுவோம், இவங்க தான் வந்து அடம் பிடிச்சாங்க அப்படின்லாம் சொல்றாரு பாருங்க.
ம்
அந்த ஸ்பாட் கிடையாது. வேலுசாமிபுரத்துல வேற ஒரு இடம், பறந்து விரிந்த இடத்துல வந்து ஒரு 15,000 பேர் நிற்கக்கூடிய இடம்.
இல்ல இந்த இந்த இல்ல இல்ல இந்த விஷயத்த நீங்க சொல்றது சரி. இல்ல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு
ஏன் அதை வந்து கோடிட்டு காண்பிக்க விரும்புறேன்னா, அன்றைய இரவே வந்து டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, 500க்கும் மேற்பட்ட போலீஸுகளை வந்து அதுக்கு மேலே நிறுத்த முடியாத இடம் தான் அது அப்படின்னு அவரே வந்து என்ன சொல்றாரு, அவங்க சொல்ற விஷயத்த கான்ட்ரடிக்ட் பண்றாரு, எதிர்மறை கருத்தை தெரிவிக்கிறாரு.
இதுல அதான் சார், இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் நடந்தது, இப்போ யார் மேலே தவறுன்னு சிபிஐ என்கொயரி போயிட்டு இருக்கு. சிபிஐ நடக்குது, கோர்ட் டைரக்ஷன்ல நடக்குது.
அது நம்மளோட இது நம்ம கோர்ட் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் ஒன்று செயல்பாடு இருக்குல்ல, சம்பவம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் நடிகர் விஜயோடைய செயல்பாடு இருக்கு இல்லையா, ஒரு கட்சி தலைவர் செயல்பாடு. ரெண்டு கேள்வி, ரெண்டு விமர்சனங்கள் இருக்கு. ஒரு கட்சி தலைவராக அவர் செயல்பாடு சரியா?
இல்ல
சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நான் கேட்கிறேன். நீங்க அது வரைக்கும் நடந்தது கோர்ட் டைரக்ஷன்ல சிபிஐ வருது, அதை விட்டுருங்க
சார், கட்சி தலைவரா அவரை வந்து போலீஸ் தான் சொல்லுது, நீங்க அங்க இருந்து போயிடுங்க, பிரச்சனையை உருவாகும்னு சொல்லிட்டாங்க.
சார்.
சரி, அதுக்கப்புறம் போய் வந்து அன்றைய மறுநாள் காலையில வந்து ட்விட்டர்ல போடுறாரு.
ஒரு போலீஸ் சொல்லுதுன்னா சார் மீடியா இருக்கு, மீடியா சுத்தி இருக்கு. ஒரு பொலிட்டிக்கல்
சார், என்ன பதில் சொல்ல முடியும் அந்த இடத்துல? மீடியா கிட்ட அவர் என்ன பதில் சொல்லுவாரு?
இதே இது அண்ணாமலை இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு?
டேட்டா சார், அண்ணாமலை வந்து ஒரு ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர், இவர் வந்து ஒரு நடிகர்.
அட ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன்.
அந்த அளவுக்கு வந்து திறம், ரெண்டு பேரும் பொலிட்டீஷியன் சார்.
ரெண்டு பேரும் பொலிட்டீஷியன், அரசியல்வாதி, அரசியல்ல மாறிட்டீங்க அவ்வளவுதானே.
இவரோட அனுபவம் வேற, அவரோட அனுபவம் வேற.
நான் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன் அண்ணாமலை.
இல்ல இல்ல,
அண்ணாமலை நான் பெருசா அண்ணாமலைன்ற ஒரு எக்ஸாம்பிள், நீங்க இருக்கிற அண்ணாமலைன்னு சொன்னேன்.
ஒரு அவரோட அனுபவம் வேற, இவரோட அனுபவம் வேற. இதே அண்ணாமலையா இருந்தா அந்த இடத்துல வந்து போலீஸ் ஆபீசர்னால அவரோட அந்த சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சதுனால அந்த நடைமுறைகளை தெரிஞ்சு அந்த இடத்துல நின்றுப்பாரு, அந்த இடத்துல நின்றுப்பார்.
எல்லா அரசியல்வாதியும் போலீஸ்காரனா இருக்கணும்னு அவசியம், எல்லா அரசியலும் போலீஸ்காரனா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
பட் என்னன்னா vijay அந்த சூழ்நிலையே இல்லை. போலீஸ் அவங்கள கூட்டிட்டு வந்த நாமக்கல்ல இருந்து கூட்டிட்டு வந்த போலீஸ் என்ன அறிவுறுத்துறாங்களோ அதைப்படி தான் அவர் நடக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. ஆனா அவர் போக மாட்டேன்னு தான் சொல்லி அங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க ஒரு அரை மணி நேரம். இல்லை நீங்க போயிருங்க, பிரச்சனை வந்து வேற மாதிரி திசை திரும்ப.
அரை மணி நேரம் என்னதெல்லாம் செய்திகள் இல்லை.
இல்ல இல்ல, அந்த மாதிரி தான் சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து.
இல்லை அதுக்கப்புறம் நடந்ததே கேட்டீங்கன்னா இல்லை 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 நீங்க இல்லை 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 அதை மட்டும் சொல்லல சார்.
அதுக்கப்புறம் தான் நீங்க ஏர்போர்ட்ல சொல்ற விஷயம் வந்து என்ன பதில் சொல்ல முடியும், அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அவரோட செயல்பாடு இருக்கு இல்லையா?
இல்ல அவர் வந்து நான் தான் பொறுப்புன்னு சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா ஏர்போர்ட்லன்னு?
அவர் பொறுப்புன்னு சொல்லவே சொல்லலை, களத்துல நிக்கணுமான்னு கேட்டேன். அது ஒண்ணு. நான் சரி அந்த இடத்த விட்டுருங்க, நீங்க சொல்ற மாதிரி பல பிரச்சனைகள் அந்த இடத்த விட்டுருங்க.
சார், களத்துல வந்து நிக்கணும்
புது கட்சி அவங்களுக்கு என்னன்னு புரியாது. அதற்கு அப்புறம் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளில வராம இங்கிருந்து 41 பேரையும் தான் வீட்டில் கூட்டு வந்து பார்த்தது. தேவர் குரு பூஜை அன்னைக்கு கூட தான் பொதுச் செயலாளர் இப்படி சிஎம் போயிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு, அத்தனை வைகோ போயிருக்காரு, அத்தனை தலைவர்களும் போன இடத்துல உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும்னா இது Tamil Nadu தானே. இது Tamil Nadu ல அத்தனை பேர் கையில.
சார், பாரம்பரியமா அங்க போய் சாமி கும்பிடுற வாண்டையார் இருக்கிற இடத்துல பிரச்சனை நடந்துச்சு. இப்ப இவரு போயிருந்தாருன்னா வேற யாரோ விசமிகள் பூந்து வேற ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அங்க இன்னும் வந்து கூட்ட நெரிசல்ல இன்னொரு முறை கொலை பண்ணிட்டாருன்னு நீங்க வந்து குற்றம் சாட்டுவீங்க.
அப்ப அவர் இப்ப வீட்டை விட்டு அப்ப அப்ப இல்ல இல்ல அப்ப அவர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. இவர் தேர்தல்லையும் வெளியே வர மாட்டாரு.
வீட்டை விட்டு வெளியே வர முடியாதுன்னு கிடையாது, கண்டிப்பா இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, வருவாரு.
இல்ல இல்ல அவரால் இயலாது.
இப்ப அதற்கான, ஏன்னா அவங்க வந்து துக்கத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்ப இனிமே தொடர்ச்சியா வருவாங்க. அதான் அறிக்கைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த பூத் லெவல் கமிட்டிகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையில மும்முரமா இருக்காங்க. தேவர் ஜெயந்தியில அங்க அந்த முட்டல் மோதல்கள் இருக்கும். நீங்களே பாத்தீங்க, அடிச்சுக்கிட்டாங்க. அந்த பூஜாரி அடிச்சுட்டாங்க.
ஸ்ரீதர் வாண்டையார் ஒரு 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 சம்பவம் தானே அது.
ஒரு சம்பவம்னால அது பிரச்சனை விஸ்வரூபமா இருக்குல்ல, எதிர்பார்த்து வரல.
மிச்சம் எல்லாருமே வந்துட்டு தானே போறாங்க. இதை எதிர்பார்த்து வராம இருந்தார் அவர். இது ஆச்சரியமா இருக்கு.
அந்த கூட்ட நெரிசல் இருக்குல்ல சார், அது நீங்க அந்த நார்மல்
எல்லாரும் தானே சார் போறாங்க. சிஎம் போறாரு கூட்ட நெரிசல்ல, எடப்பாடி பழனிசாமி போறாரு, யார் போல?
எல்லாம் இவர் போறதுக்கு பாதுகாப்பு இருக்குமான்னு என்ன உத்தரவாதம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இவர் எக்ஸ்போ இவர் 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 ஆக்சுவலா தனி மனிதரா இங்க Tamil Nadu லன்னு கேட்கிறேன். புரியவே இல்லை.
இல்ல இல்ல, தனி மனிதர் கிடையாது சார். ஆனா அவர் போகும்போது அதே மாதிரியான பிரச்சனைகள் உருவாக கூடாதுன்றதுதான் அந்த நல்ல எண்ணத்துல தான் அவர் போகலாம் அப்படின்றத நான் பாக்குறேன்.
அப்போ எப்போ இவர் எப்படி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவாரு, தேர்தல் பண்ணுவாரு?
போவாரு போவாரு, ஏன் அவசரப்படுறீங்க? இனிமே தானே இப்ப ஆட்டமே இருக்கு, ஆடுகளமே இப்பதானே இது பண்றாங்க.
இவர் போனா பிரச்சனை வரும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
பிரச்சனையை உருவாக்குவாங்க.
அஜித் வீட்டுக்கு போனார்ல திருபுவனத்துல, இப்போ சிவகங்கை திருப்புவனத்தில் அடித்து கொண்டாங்கல்ல, அடித்து கொண்டு சிபிஐ கேஸில் இருக்குல்ல, அவர் வீட்டுக்கு போனார்ல, அப்போ ஏன் உங்களுக்கு 5 லட்சம் பேர் கூடல?
அஜித் அப்பெல்லாம் வந்து இந்த இது கிடையாது இல்லையா?
எது கிடையாது.
இப்ப இந்த பரப்புரை வந்து ஆர்ப்பரித்த ஜனம் வந்ததுனாலதான் வந்து இப்போ தராசு ஷியாமே வந்து இல்ல இல்ல
4 மாதத்துக்கு முன்னால் தான் சார். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் நினைக்கிறேன், நீ வா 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 நீங்க கூப்பிடுறதுக்கும் நீங்களோட தானா தேடி போறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
இல்ல இல்ல நல்லா உன்னிப்பா கவனிக்கணும். தராசு ஷியாம் அவர்கள் வந்து நாகப்பட்டினத்துல போனப்ப அவர் வந்து லைவா பேட்டி எடுக்கிறாங்க.
ம்.
நாகப்பட்டினத்துல என்ன நடக்குது, உண்மையிலே வந்து மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்களே, இதற்கு காரணம் என்ன அப்படின்றத கேட்குறாங்க.
ம்.
அப்ப சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இது தானா சேர்ந்த கூட்டம், பெண்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஆண்கள் வந்தாலும் பரவாயில்ல, சிறு வயது ஆண்கள் வந்தாலும் பரவாயில்ல, பெண்களே தன்னைத்தானே 50 வயது கடந்த பெண்கள்லாம் விஜயை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இது ஓட்டா மாற்றக்கூடிய கூட்டம் அப்படின்னு தான் ஷாம் அவர்கள் தராசு
விஜய பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா, vijay பேசுறத கேட்கணும்? ரெண்டு பேரும் வித்தியாசம் இருக்கு.
கேட்கணும்னு அதுதான் கேட்கணும்னு அதை தான் நான் ரெண்டு விதமா சொன்னேன்.
ரெண்டு பேரும் வித்தியாசம் இருக்கு. பார்க்கறதுக்கு கேட்கற வித்தியாசம் இருக்கு.
பார்க்கறதுக்கு வர கூட்டம் வந்து இளைஞர்கள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டமா இருக்கலாம்.
ம்.
ஆனா 50 வயசு 40 வயசு தொடக்கூடிய 55 வயசு தொட்ட இருக்கக்கூடிய பெண்கள் நாகப்பட்டினத்துல பக்கத்துல இருக்க கிராமங்கள்ல இருந்து அவங்களாகவே பைக்கு இந்த மாதிரியான இதுல வராங்கன்னா, பஸ் ஏறி வராங்கன்னா அவர் சொல்ற பேச்சை கேட்கறதுக்கு தான் வராங்க.
ம்.
அதுதான் ஓட்டா மாறுன்றதான் இன்னைக்கு அரசியல் இந்த செஃபாலஜிஸ்ட் சொல்லக்கூடிய விஷயங்கள்.
அதனாலதான் BJP அதிமுக அவர் எதிர்பார்க்குது இல்லையா? ஒரு வேளை வந்தால், கூட்டணிக்கு வந்தால்
இல்ல தவறு என்ன இருக்கு, தவறு என்ன இருக்கு? கொள்கை ரீதியாக பிரிவு வேறு வேற இல்ல சார்.
வேறு வேற கொள்கை, வேறு வேற, ஒன்றும் கிடையாது. கொள்கை எதிரின்னு அவர் உங்களை சொல்லியிருக்காரு நேரடியா.
சார் அப்போ வந்து நீங்க அங்க வேலு அவங்க யார் அந்த அம்மையார் ஒரு மகாராணியை வந்து நிறுத்தியிருக்காருல்ல, அரசிய வேலு நாச்சியார் அவரோட இதுல அடையாளங்கள்ல.
இதுல அவருடைய அந்த அடையாளங்கள்ல ஒருத்தர்
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பாரம்பரியத்துல வராங்க? கொள்கை ரீதியா எதிரானவங்க தான். இவங்க சொல்ற கொள்கை ரீதியான எதிரானவங்க தான் அவங்களாம். அவங்களோட வரலாறுகளை படிச்சா தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து கொள்கை ரீதியானன்றது அது ஒரு இதுதான். பட் எல்லாமே வந்து டைலூட் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. தாவேக்கான்றது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த திராவிட ஆட்சி, இந்த என்ன சொல்றது, இந்த மக்கள் விரோத ஆட்சி அகற்ற வேண்டும். அந்த புள்ளியில வந்து பாஜக, அதிமுக எல்லாருமே ஒருங்கிணைகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக எல்லாருமே ஒருங்கிணைகிறாங்க. அதுல கூட்டணி வைப்பதில் எந்த தவறும் கிடையாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள்.
கண்டிப்பா மிக்க நன்றி.
நன்றி
தமிழக அரசியல் நிலவரங்கள் மற்றும் 2026 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்குகள் என்ன, இவற்றை பற்றி பேசியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்து நன்றி.
நன்றி நன்றி.